வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நிகழ்ச்சியின் முதல் பகுதி அஸ் யூஷுவல் சூப்பர் thanks மூலியமா நமக்கு உதவி அன்பு உள்ளங்களுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன், ஜெய் கணேஷ், ரமேஷ் இவங்க நமக்கு உதவி இருக்காங்க.
நன்றி தெரிவிக்கும் ஒரு பகுதி.
இவங்களுக்கு நம்முடைய நன்றிகள். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்முடைய அனைத்து வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அந்த கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அமைக்கி நமக்கு உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்னப்பா கண்டென்ட்டு?
தான் கண்டென்ட், முக்கியமான கண்டென்ட் இருக்கே இப்போ.
முக்கியமான கண்டென்ட் என்ன? வேற என்ன பத்தி பேச போறோம்? மாநாடை பத்தி தான். அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த மாநாடு தொடங்குனதுலேருந்தே, மாநாடு நடத்த போறாங்க நடத்த போறாங்கன்னு தொடங்குனதுலேருந்தே எல்லாருக்குமே இருந்த ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த மாநாடு நடக்குமா நடக்காதா?
எல்லாரும் என்ன பண்றது, எனக்கும் தான்.
அதான் குறிப்பா உனக்கும் அது இருந்துச்சா? குறிப்பா இந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா, ஐயா அந்த மாநாடுலாம் நடக்காதுப்பா, அதெல்லாம் தள்ளி போவோம்ப்பா அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருந்துச்சு. ஒரு குரூப்பு அதெல்லாம் இல்லைங்க, மாநாடு 100% எந்த டேட்ல சொன்னோமோ அந்த டேட்ல நடந்தே தீருங்க,
தளபதி குறி வச்சா கன்ஃபார்மு, சொன்னா சொன்னதுதான்.
மிஸ் ஆகாது, we are waiting அப்படின்னு ஒரு குரூப் சொன்னாங்க. ஆனா இப்போ எந்த சிச்சுவேஷன்ல எல்லா குரூப்பும் இருக்கிறாங்கன்னா, மாநாடு நடக்கும் ஆனா நடக்காது.
ஆனா நடக்காது.
இப்போ என்னன்னா நடக்காதுன்ற ஸ்டேஜுக்கே போயிட்டாங்களாம்.
போயிட்டாங்க.
விஜய் அவர்கள் வந்து ரொம்ப கோவப்பட்டு நிர்வாகிகள் கிட்ட வந்து வெறுப்பை காட்டியிருக்காரு.
எதுக்கு?
ஆமா, விஜய் வந்து இந்த மாநாடு நடத்தி ஆகணும்னு சொல்லியிருக்காரு. பட் ஆப்போசிட் சைட்லேருந்து, அதாவது நிர்வாகிகள் சைட்லேருந்தும் மற்றவர்கள் சைட்லேருந்தும் இல்லை பாசிபிளே இல்லைன்னு சொன்னனால விஜய் வந்து கடும் அதிருப்தியில் இருக்காராம். அந்த டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். அதாகப்பட்டது ஆக்சுவலாக வந்து இந்த மாநாடு நடத்துகிற டேட்டுன்றது வந்து இவங்க ஃபஸ்ட்டே வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்தாங்க. கோட்டு படம் ரிலீஸுக்கு முன்னாடி மாநாடு நடத்தலாமா, இல்லை கோட்டு படம் ரிலீஸுக்கு அப்புறமா நடத்தலாமா?
ஆமா, ரிலீஸுக்கு அப்புறம் நடத்தலாமா? ம்,
ஏன்னா ஃபேன்ஸை வந்து கோட்டு படத்துக்கும் தேவை, இவங்க மாநாடுக்கும் நமக்கு தேவை, ப்ரொமோஷன்
ஆமா, ப்ரமோஷனுங்க. ப்ரமோஷன் அது ஃபேன்ஸு கிடையாது, ப்ரமோஷனு.
100%. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து நம்மளோட ஃபேன்ஸும் ரசிகர்களும் தேவைப்படுறாங்களே, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ஃபர்ஸ்ட் படத்தை ரிலீஸ் பண்ணுவோம், படத்தை ரிலீஸ் பண்ணி அதில் ஒரு வசூல் எடுத்துடலாம்,
எடுத்துட்டு அப்படியே இந்த மாநாடு ப்ரோமோவும் கொடுத்துனே இருப்பான் பேக் எண்ட்ல இருந்து.
அப்படியே அந்த புஷ் பண்ணிட்டே இருப்போம்.
ஆ,
ஸோ இந்த படம் வந்த குஷிலேயே ரசிகர்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா அப்படியே மாநாடுக்கு ஜம்ப் பண்ணிடுவாங்க.
ஆமா,
ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம ஒர்க் கொடுத்துட்டு இருந்த மாதிரியே இருக்கும், ப்ளஸ் அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் மோடை செட் பண்ண மாதிரியே இருக்கும்.
அப்படியே இந்த மாசம் ஃபுல்லா நம்ம மாசம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க.
நம்ம மாதம் செப்டம்பர் மாதம் விஜய் மாதம் ஆக்கிடலாம் அப்படின்ற பிளான்ல தான் இவங்க எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோட்டு படம் ரிலீஸு, அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாகு அப்படியே கலர்ஸு, கோட்டு படம் ரிலீஸு, ஃப்ளாகு கலர்ஸு Release, அப்புறமா அது கூடவே வந்து ஒரு பாட்டு ரிலீஸு அப்படின்ட்டு ஃபுல் ரிலீஸ் மோட்லேயே இருந்தாங்க.
கலர்ஸ் கலர்ஸ் கலர்ஸ்.
எல்லா ரிலீஸ் மோடும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாநாடு ரிலீஸ்க்கு தான்.
ஆமா,
பட் இப்போ என்னன்னா அந்த மாநாடு ரிலீஸே வந்து பிரச்சனையாயிடுச்சு.
பிரச்சனையாகி போயிடுச்சு.
ஆனால் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன், இதுக்கு காரணம் தயவு செஞ்சு திமுகன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஏம்பா சொன்னானுங்க, இப்ப யார் காரணம் சொல்லுங்கடா பார்க்கலாம்.
இப்போ நான் பர்மிஷனு கொடுத்தாச்சு.
பர்மிஷன் குத்தாச்சு, இப்ப யாரா காரணம் சொல்லுங்கடா பார்க்கலாம்.
உங்களுக்கு நான் இதுல டிலே யாரு காரணம்னு சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஏன் இது நடக்கலைன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 90% இப்போ மாநாடு நடக்காது அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் வந்து அவருடைய வீட்லேயே நீலாங்கரை வீட்லேயே நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு பேசினாராம்.
ம்.
அப்போ பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் வந்து 100% வந்து இல்லை, எனக்கு இந்த மாநாடு நடத்தி ஆகணும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
ஆமா, அப்படின்னு தான் சொல்லியிருந்தா ஆளு.
ஏன்னா இதை வந்து நம்ம ஆடியன்ஸ் மத்தியில செட் பண்ணிட்டோம், நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு பின் வாங்கினா அது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு இதா போய் நிற்கும், பேக் செட் ஆயிடுது இல்ல, ஸோ ஒரு இதா போய் நிற்கும், அதனால நடத்தி ஆகணும்ட்டு விஜய் சொல்லிட்டாராம்.
ம். அது புரியுது புரியுது புரியுது.
பட் நிர்வாகிகள் தரப்புல இருந்தும் ப்ளஸ் இந்த ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் இருப்பாங்கல்ல, ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ்னா சும்மாவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9, இன்னைக்கு செப்டம்பர் 9 தான் அவங்க பேசியிருக்காங்க. இன்னைக்கு செப்டம்பர் 13 என்ன டேட்? இன்னைக்கு 13 ஆயிடுச்சு.
13 ஆயிடுச்சு.
மாநாடுக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு. 10 நாள்ல எல்லாத்தையும் பண்ண முடியுமா?
வாய்ப்பில்லை.
ஏங்க 145 ஏக்கர் 85 ஏக்கர்ல வந்து ஒரு பெரிய மேடைகளை செட் பண்ணோம், க்ரௌடுக்கு உட்கார இதை அந்த ஆம்பியன்ஸை செட் பண்ணோம், ஃபர்ஸ்ட் அந்த 33 கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணோம். ஸோ எல்லாமே பெரிய தலைவலின்றது யாருக்கு தெரியும்னா ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ்க்கு தெரியும்.
தெரியும். அங்க
இப்போ விஜய்ன்றவர் என்ன சினிமால கூட என்ன போய் பண்ணிடுவாரு, போவாரு, எல்லாமே செட்டிங்கா இருக்கும், போயிட்டு நடிச்சுட்டு வந்துருவாரு. பட் அதை ஏற்படுத்தின அந்த ஆர்ட் டிரெக்டருக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த டிரெக்டருக்கு தான் வலி.
ஆர்ட் டைரக்டருக்கும் ஏகப்பட்ட எவ்வளோ கஷ்டம்.
பட் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போய் நடிச்சுட்டு வந்துருவோம். ஸோ அவருக்கு வந்து அதோட பேக் ஃபயரா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதோட கஷ்ட வஷ்டங்கள் வந்து அவருக்கு தெரியாது. பட் அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ சூப்பராக நம்ம மாநாடு நடத்த போகிறோம், இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் போட சொல்கிறீங்க, பிரம்மாண்ட ஸ்டேஜ் போட சொல்கிறீங்க, இன்னும் 10 நாள் தான் டைம் இருக்குது, எங்களுக்கு மினிமம் 20 நாள் டைம் இருந்தால் தான் இதெல்லாம் எங்களால் செட் பண்ண முடியும்.
ம்.
ஸோ தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, எங்களால் ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்ட்டு அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் சொன்னனால விஜய் வந்து ரொம்ப அதிருப்தி ஆயிட்டாராம்.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்னையா திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? ஆனால் ஆக்சுவலாக அவங்க சொல்றது தப்பு கிடையாது. ஏன் 10 நாள்ல எப்படிங்க இவ்வளோ பெரிய மாநாடை செட் பண்ண முடியும்?
கரெக்டு தான். 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ண கூட முடியாதுங்க.
முடியாது. அவங்க சொல்லிட்டாங்க, ஏங்க 24 ஹவர்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணாலும் ஏங்க அவங்க சொல்றாங்களா, நீங்க போய் அந்த இடத்த பாருங்க, அந்த விக்கிரவாண்டியில இவங்க சூஸ் பண்ணியிருக்கிற இடத்த போய் பாருங்க, இன்னுமே அந்த புல்லுங்கெல்லாம் முளைச்சிருக்கு, நீங்க அதை கூட கிளீன் பண்ணல.
புஸ்ஸி ஆனந்த் என்னதாங்க பண்ணாரு?
ஏங்க ஜேசிபியை வச்சு இன்னும் அந்த புல்லை கூட நீங்க கிளீன் பண்ணி தரல, அப்புறமா என்ன ஆர்கனைஸ் பண்ணுங்க, 10 நாளைக்குள்ள முடியுங்கன்னா எப்படி?
இதெல்லாம் ஸ்டார்டிங்ல பண்ண வேண்டிய வேலை.
ஸ்டார்டிங்ல பண்ண.
புஸ்ஸி ஆனந்த் போய் சுத்தின்னு தான் இருந்தாரு. போட்டோ போஸ்ட் கொடுத்தாப்புல, எதுவுமே பண்ணல.
அதனாலதான் இப்போ எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, அனுபவமற்ற ஆட்களை வைத்துக்கொண்டு திணறுகிறாரா விஜய்?
யாரு காரணம்? புஸ்ஸி ஆனந்த். எல்லாரும் சொல்லிட்டாங்க.
ஏன்னா எல்லாருமே அப்படிதான் போடுறாங்க. ஏன்னா ஒன்றும் இல்லைங்க, ஸ்டார்டிங்ல இருந்து வந்துடுறேன். நீங்க போய் பெர்மிஷன் லெட்டர் கொடுக்குறீங்க, போலீஸு அதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு வந்து ஒரு 21 கொஸ்டின் கேட்டு ஒரு லெட்டர் கொடுக்குது, அன்னைக்கே கொடுத்துருக்காங்க.
எப்பா அன்னைக்கே கொடுத்துருக்காங்க.
நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஏற்கனவே நீங்க மாநாடு செட் பண்ண டேட்டு செப்டம்பர் 23, நீங்க போலீஸ்க்கு லெட்டர் கொடுத்ததே லேட்டு, அவங்க உடனே ஒரு 21 கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஆமா
அப்ப நீங்க உங்களுக்கு தெரியும் அர்ஜென்சி எவ்வளோன்ட்டு. ஏன்னா இந்த மாசம் 23ஆம் தேதி நம்மளுக்கு மாநாடு, அப்ப என்ன செஞ்சிருக்கணும் அந்த கொஸ்டினுக்கு டப்பு டப்பு டப்புன்னு ஆன்சர் எழுதி ஏங்க நீங்க ஏற்கனவே செட் பண்ணியாச்சு, இவ்வளவு பேர் வர போறாங்க, இவ்வளவு ஏக்கர்ல நம்ம செட் பண்ண போறோம், இந்த ஏக்கர்ல பார்க்கிங் பண்ண போறோம், இந்த ஏக்கர்ல மாநாடை செட் பண்ண போறோம், இவ்வளவு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ண போறோம், இவ்வளவு மக்கள் எதிர்பார்த்துட்டோம், அது இது எல்லா லொட்டு லொசுக்கும் நீங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஏம்பா 2 மணி நேரம் தேவைப்படாதாப்பா? இது இது?
அந்த கொஸ்டின் கூட இவங்க சில எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, சிசிடிவி கேமரா போடுங்க, அது போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
அது குடுக்கறதுக்கு என்ன?
அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கிற காசுக்கு பெரிய விஷயமே கிடையாது, நீங்க யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க.
ஆமா.
அதெல்லாம் ஒரு கேள்வியா? ஓகே ஆல் டன் ஆல் டன்னு போட்டு அந்த 21 கேள்விக்கு கொடுக்க நீங்க ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டீங்க.
அது ஏன் அது அப்போ சரியில்லை.
ஸோ ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டது யார் தப்பு? யார் தப்பு?
விஜய் அவங்க ஆளுங்க தப்பு தான்.
உங்க தவெக தப்பு. இப்ப கூட நான் ஒண்ணு கேட்கிறேன், நடிகர் விஜய் கிட்ட நாங்க பேசல, தவெக தலைவர் விஜய் கிட்ட நாங்க பேசிட்டு இருக்கோம், புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசிட்டு இருக்கோம்.
புசியான.
ஒரு தலைவர் ஒரு மாநாடு நடத்த போறீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம டப்புன்னு கொடுத்தாதான் பர்மிஷன் அவங்க கொடுப்பாங்க.
ம். ஆமா.
சரி, நீங்க 21 கேள்விக்கு வந்து இப்படி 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 போட்டு 1.5 லட்சம் பேருன்னு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க. அப்புறமா நீங்க என்ன பண்ணீங்க, 50,000 பேர் தான் வருவாங்கன்னு போட்டு குத்து எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. உடனே பர்மிஷன் கொடுத்துட்டாங்களே.
ஆமா. குடுத்தாச்சு.
சரிங்க, நீங்க 50,000 பேருன்னு சொல்லிட்டீங்க, okay done, dealing closed, agreement final பண்ணியாச்சு, தாங்க வச்சுக்கோங்க, you can proceed அப்படின்ட்டு உடனே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. போலீஸ் தரப்புல இருந்து லேட் ஆச்சா? நீங்க உங்க தரப்புல இருந்து வேணா லேட் ஆச்சு, போலீஸ் தரப்புல இருந்து லேட் ஆகல. ஆனாலும் நீங்க இப்ப என்ன சொல்லுவீங்கன்னா, அரசாங்கம் எங்களை நடத்த விட மாட்டாங்க.
இதைத்தான் சொல்லுவீங்க.
இப்ப அந்த இன்னுமே இப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பெர்மிஷன் தரும்போது உங்களுக்கு ஒரு 33 கண்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க.
இன்னமும் போட்டுட்டு இருக்கானுங்கப்பா.
இதெல்லாம் கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நாளைக்கு பெரும் பிரச்சனை வந்தா ஏன் நாங்களும் ஆன்சரபிள் தானே, கவர்மெண்ட் தானே ஆன்சரபிள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாளைக்கு எந்த பிரச்சனைகள் அங்க மாநாட்டுல ஏற்பட்டாலும் விஜய்ன்றவர் நெக்ஸ்ட் அப்பாற்பட்டது. பட் ஆன்சர் பண்ண போறது யாரு? கவர்மெண்ட், அங்க இருக்கிற கலெக்டரு, அங்க இருக்கிற போலீஸ் ஆபீசர்ஸ்.
அவங்களாம் யாரு? கவர்மெண்ட் ஆபீசர் தானே.
அதுதான் அவங்க தான் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லணும்.
விஜய் சொல்ல மாட்டாரு. விஜய்க்கு என்ன?
சோ அவங்க அந்த கண்டிஷன்ஸ் போடுறது தப்பு கிடையாது. அப்படி என்ன பெரிய கண்டிஷன்ஸ் போட்டாங்க அங்க? எல்லாருக்கும் போடுற கண்டிஷன்ஸ். எங்க வரவங்களை ஒழுங்கா பாத்துக்கோங்க, எங்க கை குழந்தையோட கூட்டின்னு வரான்னு சொல்லுங்க.
வர்றது 50,000 பேருங்க.
இதுல என்னன்னா, நேத்து மாரிதாஸ் ஒரு வீடியோ பார்த்தேன், திமுக வேணும்ட்டே தடுக்குது.
என்ன என்ன சொல்கிறாப்புல போர்டு?
போர்டு வந்து சொல்லிட்டாரு, திமுக வேணும்ட்டே தடுக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க தெரியுமா?
என்ன கொஸ்டின் கேட்டாங்க?
ஏங்க 33 கேள்வியும் இவங்க எதுக்கு கேட்டாங்கன்னா, இவங்க மாநாடு நடத்தக்கூடாதுன்றதுக்காகவே கேட்டாங்க. நம்மளுக்கு மாரிதாஸை பத்தி நல்லாவே தெரியும். மாரிதாஸ் வீடியோ இப்ப யாருமே பாக்குறது இல்ல, அவரோட சொந்தக்காரங்க மட்டும் தான் பாக்குறாங்க, வேற யாரும் பாக்குறது இல்ல.
எவனும் பாக்குறது இல்ல. அது
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 33 கண்டிஷன்ல இவங்க என்ன நார்மலா ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்களே எங்கன்னா ஒரு சின்ன கூட்டம் போடுறேன்னு சொன்னீங்களே, அங்கிருந்து IS வருவாங்க, வந்து சார் எத்தனை பேர் பங்கேற்க போறாங்க, நீங்களே வேணா ட்ரை பண்ணி பாருங்க, சார் எத்தனை பேர் பங்கேற்க போறாங்க, எத்தனை பேர் எங்கெங்கிருந்து வர போறாங்க, எந்த இடத்துல பண்ண போறீங்க, அந்த இடத்துக்கான சேஃப்டி மெஷர்ஸ்லாம் இருக்கா, எதுனா பிரச்சனை வருமா?
வந்து கேட்பாங்க. ஆமா ஆமா. ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சுன்னா, வரக்கூடிய ஆட்களுக்கு எதனா ஆச்சுன்னா எல்லாமே கேட்பாங்க.
ஸோ இது இயற்கையா அவங்க பண்ற ஒரு சாதா IS வந்து கேட்டு போயிடுவாரு.
அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். நீங்க இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தும் போது அவங்க அப்சல்யூட்லி கேட்பாங்க எந்தெந்த சைட்ல இருந்து டிராஃபிக் ஆகும். ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும் விஜய்ன்றவருக்கு வந்து ஃபேன் பேஸ் இருக்கு, ஸோ ஃபேன் கிரௌட் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும் தான்.
ஸோ போலீஸ் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையா கேட்பாங்க தான், ஏங்க இவ்வளவு பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்களே, எத்தனை பேர் எத்தனை இடத்துல இருந்து வருவாங்க, எத்தனை பேர் எத்தனை பஸ்ல வருவாங்க, கேட்கறது தப்பா?
கரெக்ட்டுங்க.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிராஃபிக் இவங்க இது பண்ணல, டிசைட் பண்ணல.
ஏம்பா என்ன தெரியுமா? கேள்வியே கேட்கக்கூடாது. எல்லாமே கேரண்டட் போ.
அது
எவன் செத்து போனா, எவனுக்கு போச்சுன்னா எவனும் பொறுப்பு கிடையாது. தானே உங்களுக்கு?
ஆமா, இது படத்துல நடக்கிற மாதிரி இங்க நடக்காது.
பைத்தியக்கார பசங்களா?
ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா?
ஆ.
எத்தனை பஸ் வரும், எங்கேருந்து வரும், யார் தலைமையில வரும்.
ம்.
இது தப்பா?
இது கூட கேட்கக்கூடாதுங்க.
இது கூட கேட்கக்கூடாதா?
கேட்கக்கூடாது.
ஏங்க திருச்சி சைட்லேருந்து ஒரு 100 பஸ் வருங்க, திருச்சி மாவட்ட செயலாளர் தலைமையில வருதுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆ.
இதுக்கு மாரிதாஸ் சொல்றாரு, ஓ இது எது கேட்குறீங்க இப்போ? அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஒன்று அந்த பேர் பாயிண்ட்டுக்கு வந்த பேரு.
பஸ்ஸ நிறுத்துறீங்க. இததான் சொல்லுவாங்க.
இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த பஸ் ஓனருக்கு கால் பண்ணுவீங்க, ஏய் பஸ்ஸை கொடுக்காதுன்னு தடுப்பீங்க.
கால் பண்ணி பஸ் குடுக்காத.
ஏன் நான் ஒண்ணு சொல்றேன், ஏன் அவங்க பஸ் ஓனரை தடுக்கணும்? ஸ்ட்ரைட்டா இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்க பாரு ஒருத்தங்க, அந்த ஸ்டேஜ் கீஜ் எல்லாம் போடுவாங்களே, அவங்களுக்கு திமுக ஸ்ட்ரைட்டா ஃபோன் பண்ணலாமே.
அவங்களே போம் டேய் போ.
ஃபோன் பண்ணி, ஏய் நீ நான் அவனுக்கெல்லாம் மேடை போடுறியா? அவனுக்கெல்லாம் மேடை போடக்கூடாது, போட்டா அவ்வளவுதான், உன்னை தூக்கி உள்ள போட்டு எவ்வளோ நேரம் ஸ்ட்ரைட்டா மிரட்டலாம்.
சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏன் சேர்ஸ்ன்னு போடுவாங்கல்ல, அவங்கள மிரட்டலாம். சிசிடிவி கேமரா போடுவீங்களா, அவங்கள மிரட்டலாம். ஜேசிபியை வச்சு நோண்டிட்டு இருப்பீங்களா அங்கங்க, அவங்கள மிரட்டலாம். என்னையா புது புது உருட்டா உருட்டுற மாரிதாஸ்
அவ்வளவுதான், வேற வழி இல்ல. கண்டென்ட் தேவைங்க. வேற என்ன பண்ண முடியும்?
இப்படி வந்து பஸ் டிரைவர்களை மிரட்டி தடுக்கிறதுக்கு மெயினான ஆளை மிரட்டி, ஏய் ஸ்டேஜ் போடும் போதே கொஞ்சம் கோணிங்கன்னு போடு, விஜய் ஏறின உன்ன உழுந்துட்டோம் மாநாடுன்றோம்.
பொழைப்புக்கு.
என்னையா எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே.
அதுதான்ப்பா அந்த காமெடி, வடிவேலு காமெடி இருக்கு தெரியுமா? கல்யாணம் அப்படி சீப்பு எடுத்து சீப்பு இருக்காது, கல்யாணம் நின்றுரும்.
நின்றோம் அப்படின்ற கான்செப்ட்ல தான் மாரிதாஸ். ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மாரிதாஸ் பேசுற மாதிரி தான் பாதி விஜய் ஃபேன்ஸ் பேசினு இருக்காங்க.
அது எங்க இருப்பாங்க? சினிமா பார்த்து வந்தோம்னா வேற என்ன பண்ண முடியும்?
ஸோ இது ஒண்ணு, நீங்களே நாளைக்கு எந்த கூட்டம் நடத்தினாலும் ஆல் this R ப்ரொசீஜர்ஸ்ன்றோம்.
பேசிக்குப்பா இது.
பட் இப்போ இந்த மாநாடு நின்னு போனதுக்கான மெயின் பிரச்சனை என்ன, மெயின் காரணம் என்ன?
ம்.
இப்போ இந்த மாநாடு தள்ளி போறதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்றத நான் சொல்ல போறேன்.
ம்.
ஒண்ணும் இல்லை, அந்த 33 கண்டிஷன்ஸ் கேட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு கண்டிஷன் வந்து இவங்களுக்கு வந்து பெரும் கஷ்டத்தை கொடுத்துருச்சு.
என்ன கஷ்டம்? என்ன ஆச்சு? ஐயோ பயமா இருக்க.
அது என்ன கண்டிஷன் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 155 ஏக்கர்ல ஒரு 45 ஏக்கர் பாத்தீங்கன்னா பார்க்கிங் ஸ்பேஸ்க்கு அலோகேட் பண்ணியிருந்தாங்க.
சரி.
இப்போ அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த 45 ஏக்கரை நாங்க பார்க்கிங்க்கு தர முடியாது, நீங்க வேற இடத்துல தான் பார்க்கிங்கை வச்சுக்கணும். ஏன் சொல்றாங்கன்னா, இந்த சைடு மீட்டிங் நடக்குது, நீங்க கேட்டுருக்கிற 45 ஏக்கர் பார்க்கிங் இந்த சைடு, ஸோ இந்த சைடு வண்டியை நிறுத்துருவேன், எப்படி இந்த சைடு மேடைக்கு வருவான்? நீ சொல்லு, எப்படி வருவான்?
கரெக்ட். வர முடியாது. வர முடியாது.
ரோடை தான் கிராஸ் பண்ணணும்.
அததான் கஷ்டம்.
ஏண்டா அது ஹைவே ரோடு, பிரச்சனை ஆயிடுமா?
பிரச்சனையாயிடுங்க அது.
நாளைக்கு வண்டி சர்ன்னு வந்துன்னு இருக்கும், இவங்க எல்லாம் ஆட்டு மந்தைகள் ஸோ அதனால அவங்க சொல்லுறது ஒன்றும் தப்பு கிடையாது.
அததான் சொல்றேன். ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
முக்காவாசி பேர் மாநாடு எப்படி நடத்துவாங்கன்னா, மாநாடு எந்த சைடு இருக்கோ பார்க்கிங் ஸ்பேஸும் அந்த சைடு தான் மோஸ்ட்லி தருவாங்க. ஏன்னா அவன் நடந்து கிடந்து இப்படி வந்துடலாம், பட் ரோடை கிராஸ் பண்ணுறதுன்றது வந்து மிகப்பெரிய பிரச்சனை.
இது இவங்கெல்லாம் பெரிய மீட்டிங்னா கலந்துங்கனாங்களா இல்லையா?
அதனால பார்க்கிங் அந்த சைடு தர.
அவனுங்களாம் என்ன?
ஸோ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த பார்க்கிங் ஸ்பேஸை எங்களால் அலோகேட் பண்ண முடியாது, because மக்கள் அனைவரும் கிராஸ் பண்ணி வரணும். கிராஸ் பண்ணி வரும்போது ஃபர்ஸ்ட் சிக்கல் டிராஃபிக் சிக்கல் ஏற்படும், ரெண்டாவது சிக்கல் வரவங்களுக்கு எதுனா சேதம் ஏற்படும். ஸோ அந்த பார்க்கிங் ஸ்பேஸ் யூஸ் பண்ணாதீங்க.
கண்டிப்பா.
இப்போ நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, 50,000 பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 85 ஏக்கர் ஸ்பேஸ் இருக்கு அந்த மாநாடுக்கு. அதுல பாதி ஸ்பேஸை வேணா நீங்க பார்க்கிங் அலோகேட் பண்ணிக்கோங்க.
குடுக்குறாங்களா? அப்புறம் என்ன?
ஆனா இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இதை நீங்க ஏன் தெரியுமா இப்படி சொல்றீங்க, வர க்ரௌடை கம்மி பண்ண பாக்குறீங்க.
எதுக்கு?
எங்க நாங்க 50,000 பேருன்னு சும்மா சொல்லிட்டு ஒரு 3 லட்சம் பேரை கூட்டின்னு வரலான்னு பில்டப் பிளான் பண்ணா, நீங்க என்னடானா அங்கேயே தூக்கின்னு போய் பார்க்கிங்க வைக்க சொல்றீங்களே, அப்போ வேணும்ட்டே தானே பிளான் பண்றீங்க.
அப்ப வேணுன்ட்டு தானே நீ இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி பிரச்சனை உண்டு பண்ண பாக்குற.
இல்ல நியாயமா இல்லையாங்க? ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு? நம்பர் 1. டிராஃபிக் ஜாம் ஆனா யார் பொறுப்பு? அதுவும் அது பாரு, திங்கக்கிழமை அவன் அவன் ஊருக்கு போயிட்டு வந்து இருந்துன்னு இருப்பான்.
ஆமா
23ஆம் தேதின்றது திங்கக்கிழமை. ஸோ இந்த பாயிண்ட்டை கேட்ட உடனே இவங்க வந்து அந்த இடத்துல நம்ம தூக்கின்னு போய் பார்க்கிங்கை வச்சா எப்படி வேலைக்கு ஆகாதே, அப்போ திடீர்னு ஒரு 50,000 பேர்லேருந்து ஜாஸ்தி கவுண்ட்ஸ் வரும்போது நம்ம எங்கே போவோம்? ஏன்னா புஸ்ஸி ஆனந்தே அந்த பேப்பர்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் 50,000 சேர் தான் போட போறோம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இப்போ 50,000 சேர் போட்டா அப்போ 50,000 பேர் தானே உட்கார முடியும்.
அதான் கணக்கு.
சரி, ஒரு இன்னொரு 5,000 பேர் நிக்கலான்னு வச்சுக்கோ.
சரி,
அப்போ அதுக்கு மேலே வந்துட்டா
என்ன பண்ணுவீங்க? யாருன்னா வரலாங்க, ஓப்பன் கிரவுண்டுங்க அது.
யார் வேணாலும் வந்து நாளைக்கு ஏங்க சேஃப்டியா நீங்க நடத்திட்டு போறனா யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் எதுவும் வில்லங்கம் ஆயிடக்கூடாதுன்னு தான் அவங்க கண்டிஷன்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போறாங்க. Because நான் இதுலயும் சொல்லிக்கிறேன், because மாநாடு நடத்த போறது வந்து சாதா மனுஷன் கிடையாது, விஜய் ஒரு செலிபிரிட்டி ஃபேஸ் உடையவர்.
பொதுமக்கள் வருவாங்க நிறைய பேர், என்ன பண்ணுவீங்க?
ஆமா, ஸோ உங்களை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க.
எப்படி தடுப்பீங்க?
ஸோ அந்த டைம்ல ஏதோ வில்லங்கங்கள் ஏற்பட்டுடக்கூடாதுன்னு அவங்க உங்க நல்லதுக்காகவும் தான் இதெல்லாம் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இப்படிதான் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது.
ஸோ மெயின் பிரச்சனை இவங்க கருதுந்து இதுதான் பார்க்கிங்கு. பட் அது மட்டுமே பெரிய பிரச்சனை கிடையாது. ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸே பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா எங்களால் வந்து இத்தனை டேஸ்க்குள்ள வந்து இவ்வளோ பெரிய இதை வந்து செட் பண்ண முடியாது. Because அது இன்னும் புல்லு முளைச்ச ஒரு பூமியாக தான் இருக்கே தவிர்த்து அதில் ஒரு கல்லை கூட தூக்கி இன்னும் போடல.
ஒன்றும் பண்ணல.
இன்னும் நாங்கள் வால் கட்டணும், இன்னும் நாங்கள் கிணறு மூடணும், இன்னும் நாங்கள் ரயில்வே ட்ராக்கை மறைக்கணும், இன்னும் நாங்கள் சிசிடிவி கேமரா போடணும், இன்னும் நாங்கள் ஜேசிபியை வச்சு தோண்டணும், இன்னும் நாங்கள் பத்தாது, 100% பத்தாது.
ஏப்பா 20 நாள் கூட பத்தாதுப்பா. நீ என்ன மாதிரி பேசுற, கஷ்டம் தான்.
அதனால வந்து அவங்க தள்ளி போடணும் மாநாடுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
இப்போ விஜய் ஏன் டென்ஷன் ஆனாருன்னு நான் சொல்லிக்கிறேன்.
சொன்ன டைம் நடக்கல.
ஆக்சுவலாக நம்ம நினைச்சோம் விஜய் வந்து இந்த மாநாடை நடத்துறதுல குறியா இருக்காரு, மக்கள் மத்தியில எப்படா நான் பேசுவேன், எப்படா பிரஸ்ஸை சந்திப்பேன் அப்படின்னு குறியா இருக்கிறாரு.
பேச போறேன்னு குறியாகிறேன். அந்த கொள்கையை சொல்ல போறாரு, அந்த கொடியோட அடையாளங்களை சொல்ல போறாரு
ஆமா அப்படின்ட்டு தான் இவர் வந்து அதுல ஒரு குறிக்கோளா இருக்கிறாருன்னு நம்ம நினைச்சா ஆக்சுவலா அதுக்கு கிடையாதான்.
நினைச்சா அப்புறம் எதுக்குங்க?
ஆக்சுவலா தளபதி 69 வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓஹோ, தப்பு இல்லைங்க, ஷூட்டிங்கே இப்ப தள்ளி போயிடுமேங்க.
இப்ப அதுதான் பிரச்சனை. இவர் கால் ஷீட் என்ன பண்ணிட்டாருன்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து தளபதி 69 கொடுத்தாச்சு.
ஆமா,
அதை ஒட்டி தான் இவர் என்ன பிளான் போட்டிருந்தாருன்னா செப்டம்பர் 2ல மாநாடு நத்திடலாம், மாநாடு நத்தி முச்ச உடனே ஸ்ட்ரைட்டா நம்ம ஷூட்டிங் போறோம், ஷூட்டிங் போன உடனே படத்துல நடிக்கிறோம், படம் ரிலீஸ் ஆகும், இந்த மாநாடு இந்த படம் அதை முடிக்கிறோம், அப்படியே நம்ம தீயா வரோம்டா உள்ள அரசியல்ல
ஷூட்டிங் போகலாம், அப்படியே 6 மாசமா கைக்குள்ள வச்சுக்கலான்னு பிளான் போட்டாப்புல.
பிளான் போட்டாரு. பட் இப்போ என்னன்னா இந்த மாநாடு டேட்டு தள்ளி போறனால இப்போ அக்டோபர்ல நடத்தினா ஷூட்டிங் எப்படி போறது?
போக முடியாது.
Very difficult. அதனாலதான் வந்து இவர் கோவப்பட்டு இல்லை நடத்தி ஆகணும்னு சொல்லியிருக்காரு. பட் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ டேட்டு தள்ளி போறது கன்ஃபார்ம். இப்போ இவர் வந்து ஷூட்டிங் கால் ஷீட்டை மாத்துவாரா இல்ல அக்டோபர்லயும் மாநாடு நடக்குமான்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்.
ஷூட்டிங் கால் ஷீட் மாற்ற முடியாதுங்க, எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், இங்க பாரு, ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன்.
ப்ரொடியூசருக்கு யார் பை சொல்லுவா?
ஒழுங்கா நீங்க என்ன பண்ணணும்னா டீசெண்டா ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்று விட்டுருங்க. எப்பவுமே நம்ம தான் வாழ்த்து சொல்லுவோமே, ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் ஒன்று என்ன பண்றீங்கன்னா இது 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 எங்களுக்கு சிக்கல் இருக்கு, அதனால நாங்கள் இப்போ மாநாடை இப்போ நடத்தலை, நாங்கள் மேபி லேட்டு நடத்த போகிறோம், நான் வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் ஷூட்டிங் போகணும், அதனால அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நான் மாநாடு நடத்துகிறேன், ஃப்ரீ ஆகிக்கிறேன் சொல்லி டீசெண்டாக சொல்லிடணும்.
அந்த மாதிரி கொடுத்துரு. ஆமா ஆமா, கொஞ்சம் நான் ஃப்ரீ ஆயிக்கிறேன்.
இல்லைன்னா என்ன திரும்ப பண்ணுறீங்க? நீங்கள் எல்லா பழியும் தூக்கி யார் மேலே போடுறீங்க?
திமுக தான் காரணம்,
இப்போ அக்டோபர்ல நீங்கள் மாநாடு நடத்த மாட்டீங்க, அக்டோபர்ல நடத்தினாலும் யார் மேலே பழிய போடுவீங்க?
திமுக தாங்க காரணம்.
ஆனால் நீங்கள் எங்கே போறீங்க?
ஷூட்டிங்க்கு போறீங்க இல்ல?
இப்போ அக்டோபருக்கு மேலே நடத்துறதும் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ன்றது லைட்டாக ரெய்னி சீசன் பீரியடு.
ஆமா, அது எப்படி நடத்துவீங்க?
எப்படி நடத்துவீங்க? திடீர்னு மழை பெய்யும்னுவீங்க. அப்போ அதை தான் வந்து திமுக சொல்லி தான் என் மழை நிறைய பெஞ்சிருக்கு, பாத்தியா இல்லையா?
ஏம்பா இந்த வருஷம் முடிச்சுன்னா அடுத்த இன்னும் 1.5 வருஷத்துல எலெக்ஷன் வந்துருவாம்பா, எப்பப்பா வேலை செய்வீங்க?
எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ வெரி கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல தான் வந்து விஜய் இப்போ இருக்கிறார். ஆக்சுவலாக இப்போ வந்து ப்ரொடியூசர் சைடில் வந்து கன்வின்ஸ் பண்ணோம் ஃபர்ஸ்ட்டு கால் ஷீட்டு. ஏன்னா அவங்க அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சிருப்பாங்களே.
ஆமா,
69 யார் எடுக்கிற அந்த படம்? ஹெச் வினோத் நினைக்கிறேன்.
ஹெச் வினோத். ஆமா, அப்ப
ஆமாம். ஸோ எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ ஷூட்டிங் போகிறதா, மாநாடு நடத்துறதா, மாநாடு அத்த மாதம் நடத்துறதா, நவம்பர் நடத்துறதா, டிசம்பர் நடத்துறதா, இல்லை ஜனவரிக்கு போயிடலாமா?
இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு.
ஒன்னே ஒன்று தெரிஞ்சு, எலெக்ஷன் நெருங்க நெருங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டு வரும்.
கண்டிப்பா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ்லயே விற்பாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய கட்சிகள் மாநாடு நடத்த ஆரம்பிக்கும் அடுத்த வருஷத்துல இருந்து. ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் ஜாஸ்தி ஆகும். அதனால அக்டோபர் நவம்பர் டிசம்பருக்குள்ளேயே நீங்க நடத்தி முடிக்கிறது பெஸ்ட்டு. பேசாம வெதர்மேன் கிட்ட கேட்டுக்கோங்க,
வெதர்மேன் டிக்கெட் டைமிங் இல்லை, ஒரு 3 நாள் மட்டும் ஃப்ரீயா எங்க இருக்குன்னு பாருங்க.
சார் அந்த மழை கீழே வர மழையை கொஞ்சம் அப்படி தடுத்து நிறுத்துங்க அப்படின்ட்டு கேட்டு அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கி நீங்க அந்த மாநாடு நடத்துறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நம்பர் 1. நம்பர் 2, ஏன்னா இப்பயே கொள்கைகளை தான் எல்லாமே இருக்கு. புரியுதா உனக்கு?
கொள்கையே சொல்ல
ஏன் பொங்குறன்னு புரியுதா? கொள்கைகளை தான் எல்லாமே இருக்கு. இப்ப பாத்தியா அர்ஜுன் சம்பத் வந்து என்ன பேசிட்டு போனார் பாத்தியா இல்லையா?
நான் இன்னும் பிரஸ் மைக்கை பிடிச்சி நான் பேசவே இல்லையா?
என்ன பேச விடுங்கன்னு அவர் வெயிட் பண்றாரு, பேச விட மாட்டீங்க. அர்ஜுன் சம்பத்லாம் வந்து கலாச்சிட்டு போயிருக்காரு விஜய.
அர்ஜுன் சம்பத்துல கலை
என்ன கலாச்சாரம் தெரியுமா தெரியாதா? இந்த விஜய் ஃபேன்ஸ்க்கு இதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
ஏன் விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலன்னு கேட்கிறாரு.
அது கேட்கற என்னங்க பதில், சின்ன பதில் சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
என்ன பதில் சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க எம்மதமும் சம்மதம் தானே சொல்றீங்க, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் தானே சொல்றீங்க, ஏன் விநாயகருக்கு வாழ்த்து சொல்லல?
ம். இது வந்து திராவிட கொள்கையாயிடுமே சொல்.
அதனால தான் அவர் சொல்லிட்டாரு, இது திமுகவின் பி டீமுங்க விஜய்.
திமுக பி டீம் விஜய்ன்னு சொல்றாங்க. இது இப்போ ரசிகர்கள் திட்டுறானுங்கல்ல திமுக. இப்போ அவனுங்க என்ன பண்ணுவானுங்க இப்போ?
அதுதான் எனக்கு தெரியும். அதுதான் ஏன் விஜய் திமுகவின் பி டீம்னு சொல்றாங்க? Because Vinayagar சதுர்த்திக்கு அவர் வாழ்த்து சொல்லியா, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றது வந்து திராவிட இதுல வராது, அதனால அவங்க சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்ப விஜய் திமுகவின் பி டீமா அப்படின்ட்டு அர்ஜுன் சம்பத் கேள்வி கேட்கிறார். பட் நான் விஜய் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், விநாயகர்ன்றது என்ன?
என்ன கேள்வி கேட்பாரு இப்போ?
அந்த எலிஃபென்ட் தானே, பிள்ளையார்.
ஆமா, பிள்ளையார்.
உங்க கொடியில ரெண்டு பிள்ளையார் இருக்காங்களே, ஏன் கொடியில ரெண்டு யானையை வச்சுக்கிட்டு நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்னா இது எந்த விதத்துல நியாயம்?
ஆமா, யானைகள். கரெக்டுங்க. ஆனா அது சொல்லக்கூடாதுன்றது அவங்க முடிவுல இருக்காங்க.
அதை தான் அந்த கொள்கைக்கு தான் நாங்க வெயிட்டிங்.
ஆமா, அதுக்காக தான்.
இதே கொள்கை அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தா நம்ம எப்ப அவங்க இது இந்த மூட நம்பிக்கைகள்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் விநாயகருக்குலாம் அவங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்கன்னா அவங்களும் ஒரு இதுக்கு வந்துருவாங்க.
ஆமா, கரெக்டு.
இல்லைன்னா வெயிட் பண்றாங்கல்ல. இப்போ நீங்க நார்மலாவே ட்விட்டர்ல தான் வாழ்த்து பதிவு போடுறவங்க. இப்போ ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி போடணும்.
ஆமா, ட்விட்டர் வாழ்த்து கழகம் சொன்னாங்க.
இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோ, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி போடணும், ஹாப்பி ஆயுத பூஜை போடணும்.
ம். ம்.
இப்போ தீபாவளி கொஞ்சம் நாள்ல வந்துடும், ஹாப்பி தீபாவளி போடணும்.
தீபாவளிக்கு போடுவாரா? அதுவும் இப்ப நீ விநாயகர் சதுர்த்திக்கு போடலன்னா தீபாவளிக்கு போடக்கூடாது.
இப்போ இங்க பாரு, போடக்கூடாது. இப்போ விநாயகர் சதுர்த்தி தீபாவளி போடாம ஹாப்பி கிறிஸ்மஸ் போட்டோம்னா என்ன ஆகும்?
மாட்டிப்பீங்க, மாட்டிப்பீங்க.
ஸோ இதெல்லாம் வந்து உங்க கொள்கையை நீங்க என்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்றீங்களோ அப்போதான் வந்து எம்மதமும் சம்மதம் வருமா இது? இல்லைன்னா வந்து இது வந்து இதுல போதா, கிறிஸ்டியனிட்டியில போதா?
எதுல போகுதுன்னே தெரியலங்க.
ஏன்னா எங்க அர்ஜுன் சம்பத் எச் ராஜாலாம் வெயிட்டிங்கு.
கட்சி எதுல போகுதுன்னே தெரியலன்ற நீங்க வேற இதுல வந்துட்டீங்க.
இல்லடா நீ வேறடா, எல்லாரும் வெயிட்டிங். இப்ப seeman உட்பட வெயிட்டிங். எப்படா இவர் வந்து ஆன்டி இண்டியன் சொல்லலாம், எப்போ பாவாடை குரூப்னு சொல்லலாம், எப்போ வந்து கிறிஸ்டியன் இதை சார்ந்தவங்கன்னு சொல்லலான்ட்டு வெயிட்டிங்.
ஏங்க நீங்க இவ்வளவு வெயிட்டிங் சொல்லிட்டீங்க, விஜய் பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லிட்டீங்க. ரசிகர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன்.
என்ன பிரச்சனை பாத்தீங்க?
அதுதான் என்ன சௌர் விளம்பரம்லாம் எழுதிட்டாங்க செப்டம்பர் 23ஆம் தேதி.
செப்டம்பர் 23 போடலங்க.
செப்டம்பர் 1.
செப்டம்பர் மட்டும் டேட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப செப்டம்பர் இல்லையா, அட்லீஸ்ட் அக்டோபர் எழுதுறோம்.
இது இங்க மட்டும் இல்லை, எல்லா சவுத்துலயும் மாரி எழுதிட்டானுங்க. பாவம், இப்ப யாரு செலவு போட்டாங்க.
இல்ல சில சவுர்ல வந்து 23ன்னே போட்டாங்க. சில சவுர்ல போடாம இருக்காங்க, உஷாரா இருக்கிறாங்க போடாம.
சில உஷாரா இருக்குது,
ஏன்னா நம்ம தலைவர் ஆமா September dash fill in the blanks, அது வந்து எங்க தலைவர் சொல்லும் போது நாங்க ருப்பிக்கிறோம்.
கேப் விட்டுக்கிறாங்க.
ஆனா இப்ப என்னன்னா செப்டம்பரே ஃபில் இன் த பிளாங்க்ஸ்ல விட்டு இருக்கணும் போலயே.
அது
ஸோ அக்டோபர் போகும் போல. ஸோ சவுர் விளம்பரம் எழுதுவங்களுக்கு பிரச்சனை, போஸ்டரு.
வேஸ்ட்டு.
ஆனா ஆக்சுவலா எனக்கே ஒரு மன கஷ்டமா இருக்கு.
என்ன கஷ்டம்?
ஏய், இவ்வளோ பெரிய நடிகர் வந்து ஒரு கட்சி தொடங்கி இருக்காரு, பட் பெரிய பரபரப்பா ஒன்றும் எங்கேயுமே கொடி கம்பங்கள் வரல, எங்கேயும் போஸ்டர்ஸே நான் பார்க்கலையே.
அதுதாங்க அப்புறம். ஏங்க கொடியில தான் பிரச்சனை இருக்கு. நீங்க வேற எவனை திருப்பி எவனை கேஸை போட்டுவிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க?
யானையா யானைய கீனே என்ன பிரச்சனை அந்த பேரு.
ஐயோ, ஒரே பிரச்சனையிலே இருக்குதுங்க.
ஆக்சுவலாக ஒன்று சொல்கிறேன் நான் கேட்டுக்கோ, நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு எப்போ வாழ்த்து சொல்லலையோ அப்போவே அந்த யானையால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
ம். ஆமா, இப்ப அந்த பிரச்சனை வருது.
ஆமாம், ரெண்டு பிள்ளையாரை வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்த்து சொல்லியிருந்தா இது ஒன்றும் ஆயிருக்காதுல்ல.
ஐயோ, அந்த யானை சாப்பிட சும்மா விடாது உங்களை.
சும்மா விடாது மிஸ்டர் விஜய் அவர்களே, மாநாடை நீங்க எப்படி நடத்தி முடிக்க போறீங்கன்றது எங்களுக்கு சத்தியமா தெரியவில்லை.
போங்க, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அவருக்கே தெரியாதுப்பா.